எனது அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு ஜனவரி 2024 எப்படி மீனராசிக்கு கிரகங்கள் அனுகூலமாக அமைகிறது அல்லது அமைத்துக் கொள்ளலாம் என்பதை பற்றிய பதிவு இது. இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். மீனராசி அன்பர்களே, இந்த மீனராசி மண்டலம் என்பது பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதம், உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு மீன ராசியாக வரும். இப்போது ராசியிலேயே இருக்கக்கூடியது ராகு. தன வாக்கு குடும்பஸ்தானம் இரண்டாம் நிலையிலே குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். ராசியில் ராகு என்றாலே நிச்சயமாக 7ஆம் இடத்திலே கலத்திரஸ்தானத்திலே கேது பகவான் இருப்பார். பாக்யஸ்தானத்திலே சுக்கிரன் மற்றும் புதன் அமைந்து இந்த 2024 புத்தாண்டு துவங்குவது என்பது இந்த நிலையில மிகப்பெரிய பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய நிலை என்பது நிச்சயமாக அமைகிறது. ஆகையினாலே 9ஆம் இடத்திலே அமைந்திருக்கக்கூடிய இந்த பாக்கியத்தை மிகப்பெரிய ஒரு ஸ்பிரிங் போர்ட் ஆஃப் சக்சஸாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும். தொழில் ஸ்தானத்திலே இருக்கக்கூடிய சூரியன் ஜனவரி 15ற்கு பின்பாக அவர் 10ஆம் இடத்திற்கு விடை தந்துவிட்டு லாபஸ்தானமான 11ஆம் இடத்திற்கு வருவார். ஆகையினாலே மாத துவக்கத்திலே சற்று கவனத்தோடு இருப்பது, அடக்கி வாசிப்பது என்று சொல்வார்கள் அல்லவா, அப்படி இருப்பது சிறப்பை தரும். யாரோடும் எந்த முரண்பாடும் வைத்துக் கொள்ளாமல், பிடிக்கவில்லை என்றால் பேச்சினால் எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது மிகப்பெரிய சிறப்பை தரும். பொதுவாக சொல்ல வேண்டும் என்றால் இல்லத்து பெரியவர்களிடம் அன்போடும் பாசத்தோடும் மதிப்போடும் இருப்பது என்பது இந்த காலநிலைக்கு ஏற்றதாக இருக்கும். பணம் வரக்கூடிய விஷயம் என்றால் நிச்சயமாக ஏதேனும் ஒரு வழியிலே போதுமான ஒரு பணம் என்பது வரும். அரசு மூலமாக ஏதேனும் திடீர் அனுகூலங்கள் கூட வாய்ப்பென்பது இருக்கிறது. விரயச்சனியிலே புத்தாண்டு துவங்கினாலும் கூட நீங்கள் அப்படிப்பட்ட செலவுகளை திடீர் திடீர் என்று வரக்கூடிய செலவுகளை கையாளும் விதமாக உங்கள் கையிலே பணம் எப்படியோ ஒரு வகையிலே இருந்திருக்கும், இருக்கக்கூடிய நிலை என்பது ஏற்பட்டுவிடும். உங்களுடைய ராசிநாதன் குரு 2ஆம் இடத்திலே அமர்ந்திருப்பது என்பது கையிலே பணம் தங்காமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகையினாலே இருக்கக்கூடிய பணத்தை உடனடியாக ஏதேனும் நல்ல விஷயத்திலே முதலீடு செய்தீர்கள் என்றால் அது மிகப்பெரிய லாபத்தை பிற்காலத்திலே உங்களுக்கு தரும். இல்லை என்றால் அவ்வப்போது ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகளிலே அது தீர்ந்து போகக்கூடிய அமைப்பு ஏற்படும். இந்த கைப்பணம் என்பது முக்கியமாக தங்கம் வாங்கி வைக்கவோ நிலம் வாங்கி வைக்கவோ நீங்கள் பயன்படுத்த வேண்டும். கையிலே இருக்கக்கூடிய அளவிற்கு தங்கம் வெள்ளி வாங்கி வைப்பதிலே சிறப்புகள் ஏற்படும்.
மாதத்திலே கிட்டத்தட்ட 15ஆம் தேதி வரை, ஜனவரி மாதம் 15 வரை உங்களுக்கு வேலையிலே அதிகப்படியான உழைப்பு என்பது இருக்கும். உழைப்பிற்கு ஏற்ற லாபம் இருக்குமா என்றால் அதை நீங்கள் எதிர்பார்க்காமல் உங்களுடைய கடமைகளை சரியாக செய்ய வேண்டும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் மிக பொறுமையோடும், பொறுமையை விட அதிக அளவு கண்ணியத்தோடும் நேர்மையோடும் நடந்து கொள்ளும் போது எந்த விதமான பெரிய லாபம் இல்லை என்றாலும் கூட நஷ்டம் இல்லாமல் அற்புதமாக கடந்து வரக்கூடிய அமைப்பை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு உங்களுடைய கைப்பணத்திற்கு ஏதேனும் ஒரு சில தடங்கல்களை, சிக்கல்களை தருவார். பேச்சிலும் கூட மிக கவனமாக இருக்க வேண்டும். அதனால் தான் சொன்னேன், பேச்சிலே யாரையும் பகையாக்கி கொள்ளாதீர்கள் என்று சொன்னேன். உங்களுடைய வீட்டில் எப்போதும் போல் அன்போடு நிதானத்தோடு இருக்க வேண்டும். எதிர்பாலினத்தவர், குறிப்பாக வாழ்க்கை துணை, வியாபாரத்திலே உங்களுடைய வாடிக்கையாளர்கள், ஒரு அரசு வேலை அல்லது தனியார் நிறுவனத்திலே வேலையில இருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய கூட்டாளிகள் நல்லது சொல்வது போல் அவருடைய பேச்சு உங்களுக்கு இனிப்பாக தோன்றும். ஆனால் பிற்காலத்திலே அதனால் ஏற்பட்ட நஷ்டத்தை கணக்கு பார்க்கும்போது இழந்ததை பற்றி மீண்டும் சிந்திக்க கூட முடியாத அளவிற்கு நிலைமைகள் இருக்கும். ஆகையினாலே எதையுமே நிதானமாக யோசித்து நல்ல ஆலோசனையின் பேரிலே ஒரு விஷயத்தை முடிவெடுத்து செய்ய வேண்டும் என்பதை மனதிலே வைத்து செய்ய வேண்டும். காரணம், ஏழரை சனியினுடைய ஆரம்ப கட்டத்திலே இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்னும் தொடர்ந்து சில ஆண்டுகள் நீங்கள் எல்லா விஷயத்திலும் சற்று விடாமுயற்சியோடு இருந்து மனம் தளராது காரியங்களிலே வெற்றியை பெற வேண்டிய சூழ்நிலை என்பது இருக்கிறது. இந்த சனி பகவான் யாரெல்லாம் உங்களுக்கு உறவாக இருக்க வேண்டும், யாரெல்லாம் பகையாக இருக்கிறார்கள் என்பதை காட்டிக் கொடுப்பதற்கான காலம்தான் இந்த ஏழரை சனி காலம். அரசியல், கலைத்துறை இவற்றிலெல்லாம் இருந்தாலும் கூட அதிலே நீங்கள் நினைத்தபடி மிகப்பெரிய சாதனையெல்லாம் செய்து விடுவதற்கான வாய்ப்பில்லை. சிந்தனை தடுமாற்ற மனநிலைகளை விட்டுவிட்டு வெளியூர் வெளிவட்டாரங்களிலே வேலை கிடைக்கிறது, மாணவர்களாக இருக்கும் பட்சத்திலே படிக்க வாய்ப்பு கிடைக்கிறது, திருமணம் ஆகக்கூடிய நிலையிலே இருக்கிறீர்கள் என்றால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வயது திருமண வயதை நெருங்கி இருந்தால் நிச்சயமாக திருமண பந்தத்திற்குள் அமைவது என்பது பல விஷயங்களிலே உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு வேலையிலே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக எல்லாரையும் அனுசரித்து பொறுமையை கையாண்டு அந்த வேலையை எப்படி செய்து கொடுத்து நல்ல பெயர் வாங்க வேண்டும் என்று உண்மையான உரிய முறையிலே செய்து தர வேண்டும். நல்ல பெயர் வாங்குவதற்காக போலியாக ஒரு மாய பிம்பத்தை கட்டமைத்து உங்கள் தலைமையில்தான் எல்லாம் நடக்கிறது என்ற அந்த சிந்தனையை ஏற்படுத்த நினைத்தால் சனி பகவான் விரயச்சனியிலே இருக்கக்கூடிய 12ஆம் இடத்திலே இருந்து அவருடைய வேலையை காட்ட ஆரம்பித்து விடுவார்.
உங்களுக்கு தலைவலி அல்லது ஏதேனும் கண் நோய் போன்றவை வந்தால் உடனடியாக அதற்கான மருத்துவத்தை செய்து கொள்ள வேண்டும். உடல் சார்ந்த விஷயத்திலே ஏதேனும் ஒரு மன கலக்கம், முகத்தை எப்போதும் பொலிவோடும் சந்தோஷத்தோடும் இன்முகத்தோடும் வைத்திருக்க வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனி துவங்கும் போது முதல் முதலிலே மனதிலே ஒரு கலக்கத்தை தந்து, ஒரு பயத்தை தந்து, மனதை தான் ஒரு பயத்திற்கு உள்ளாக்கி முகத்திலே அதனுடைய சோர்வை காட்டிவிடக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் மனதை சந்தோஷமாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் நேர்மையோடு, உள்ளன்போடு, உண்மையோடு உழைக்க வேண்டும். நிச்சயமாக இதை செய்யும் போது ஏழரை சனி எந்த பாதிப்பையும் உங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பில்லை. இந்த மாதத்திலே பண வரவு போதிய அளவிற்கு திருப்திகரமாக இருக்கும். கூடுதல் உழைப்பு என்பது தேவையாகத்தான் இருக்கும். அலைச்சல் என்பது நிச்சயமாக ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இவற்றையெல்லாம் ஈடுகட்டுவதற்கு தினந்தோறும் உடற்பயிற்சி, அதிகாலையில் எழுந்தவுடன் விநாயகர் வழிபாடு, தொடர்ந்து செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு, வெள்ளிக்கிழமைகளிலே மாலை வேளையிலே நெய் தீபம் 6 நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது உங்களுக்கு வரக்கூடிய எந்த விதமான தடைகள் தாமதங்களாக இருந்தாலும் அதை சமாளித்து வரக்கூடிய ஒரு நிலையை தந்துவிடக்கூடிய அமைப்பு. விடாமுயற்சியோடு உங்களுடைய தொழில், வியாபாரம், வேலையில ஈடுபடும் போது நிச்சயமாக ஒரு தன லாபம் என்பது அமைத்து தரக்கூடிய மாதமாக இருக்கிறது. மாணவர்களுக்கு குறிப்பாக பட்டப்படிப்பை முடித்து அதற்கு மேல் படிப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல ஆதாயம், அனுகூலம் ஏற்படக்கூடிய அமைப்பை தருகிறது. நற்பெயரும் உண்டாகும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே சற்று யாரோடும் பகைக்காமல் இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதிலே வைத்து செயல்படுங்கள். உங்களுடைய வருமானத்தின் மீது சற்று அக்கறை வைத்து தேவையில்லாத வீண் செலவுகளை எல்லாம் தவிர்த்து விடுவது நல்லது. காரணம், திடீரென்று அத்தியாவசிய செலவுகள் ஏற்படும். வாகனம் போன்ற விஷயங்களை பழுது பார்ப்பது, வீட்டிலே மெயின்டெனன்ஸ் மராமத்து செலவுகள் ஏற்படுவது, ஆடை ஆபரணங்கள் அத்தியாவசியத்திற்காக வாங்க வேண்டிய சூழ்நிலை என்றெல்லாம் வரக்கூடிய அந்த அமைப்பு வருங்காலத்திலே நிச்சயமாக ஏற்படுகிறது. ஆகையினால் இப்போதே கைப்பணத்தை சேர்த்து வைத்து இருக்கக்கூடிய பணத்தை இன்றைய நிலைக்கு என்ன தேவையோ அதற்கு செலவு செய்யும் போது வருங்காலம் வசந்த காலமாக உங்களுக்கு நிச்சயமாக அமையும். உடல்நிலையை கெடுத்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். உடல்நலம் கெடும்போது எந்த விஷயத்தையும் செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். ஆகையினால் குரு பகவானை சனி பகவான் பார்வை செய்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆகையினாலே உடல் நலத்தை ஏதேனும் குறைபாடு என்றால் உடனடியாக சீர் செய்ய வேண்டும். குறித்த நேரத்திலே உணவு, தேவையான அளவிற்கு தூக்கம், குறித்த நேரத்திலே தூக்கம், இவையெல்லாம் நிச்சயம் அத்தியாவசியமாக மீனராசிக்காரர்களுக்கு அமைகிறது. காதல் போன்ற விஷயத்திலே ஜனவரி மாதம் அவ்வளவு ஏற்றதாக இருக்காது. புதிய காதல் என்றாலும் சரி, இருக்கக்கூடிய காதலிலே தேவையற்ற பேச்சின் மூலமாக அன்பை முறித்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். இது ஆண் பெண் உறவுக்கு மட்டுமல்ல, உற்றார் உறவினர், அண்ணன் தம்பி, அக்கா தங்கை இந்த உறவுகளுக்கு இடையே கூட இருக்கக்கூடிய பாச பிணைப்பை கெடுத்து விடக்கூடிய அளவிற்கு கிரகநிலைகள் இருக்கிறது. ஆகையினாலே தேவையற்ற பேச்சை தவிர்ப்பது மிக மிக முக்கியம். உங்களுடைய திருமண வாழ்க்கையிலே தேவையற்ற உரசல்களை தவிர்ப்பது அத்தியாவசியம் என்று மனதிலே வைத்துக் கொள்ளுங்கள். சனிக்கிழமைகளிலே காகத்திற்கு சாதம் வைப்பது, அதற்கு உணவு வைப்பது, புதன்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே வரக்கூடிய கால்நடைகளுக்கு உங்கள் கரங்களாலேயே பசுந்தீவனம் தருவதெல்லாம் எளிய பரிகாரங்களாக அமையும். எனது அன்பு நேயர்களே, மீனராசி அன்பர்களே, இந்த காலகட்டத்திலே நீங்கள் எந்த அளவிற்கு நேர்மையோடும் மிக தைரியத்தோடும் உற்சாகத்தோடும் முகத்தை பொலிவாக வைத்துக்கொண்டு சந்தோஷத்தோடு செயல்படுகிறீர்களோ, எந்த அளவிற்கு அதிகாலையிலே சூரியன் உதயமாவதற்கு முன்பு எழுந்து வேலைகளை செய்கிறீர்களோ, எந்த அளவிற்கு உடல்நலத்தை பேணுகிறீர்களோ, அந்த அளவிற்கு ஏழரை சனியினுடைய எந்த விதமான தாக்கமும் இன்றி அற்புதமாய் இந்த காலகட்டத்திலே செழிப்போடும் இருக்கக்கூடிய தன வருமானத்தை எல்லாம் பெருக்கி சந்தோஷமாக இருக்கக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்திக் கொள்ளலாம். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். மீனராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி காலத்திலே அவ்வப்போது ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை எப்படி அனுகூலமாக பயன்படுத்திக் கொள்வது என்பதை பற்றிய பதிவுகளை தொடர்ந்து தந்து கொண்டிருக்கின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மீனராசியிலே இருப்பின் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.